Welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சூப்பரான வாழைக்காய் சிப்ஸ் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதா பார்க்க போகிறோம். அதுக்கு இன்றைக்கி நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா வாழைக்காய். வாழைக்காய் சிப்ஸ் வந்து எல்லா வாழைக்காயிலையும் போட மாட்டாங்க. அதுவும் நேந்திர பழத்தில் நம்ம போட்டோம் அப்படின்னா அந்த சிப்ஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நேந்திரம் பழம் வர்ற காயில் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா வாழைக்காயை நல்லா கட் பண்ணி சிப்ஸாக ரெடி பண்ணிக்கலாம். சிப்ஸு அப்படின்னாலே நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப ஃபேவரேட். சிப்ஸு பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு சிப்ஸு வந்து ஒரு டைம் பாஸ் உணவாக நம்ம வந்து எடுத்துக்கிறோம். ரெண்டு வாழைக்காய் இருந்தாலே போதும், நம்ம வீட்டிலே மொறு மொறுன்னு ஒரு சூப்பரான சிப்ஸு செஞ்சிடலாம். இப்போ நான் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா எங்கள் வீட்டில் வந்து நேந்திர பழம் மரம் இருந்துச்சு, வாழை மரம். இந்த வாழை மரத்தில் அந்த காய் வந்து விளைஞ்சிடுச்சு. அதனால் நம்ம என்ன செஞ்சாச்சு அப்படின்னா வாழை மரத்தை வெட்டியாச்சு. நேந்திர வாழைக்காயில் சிப்ஸு போட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. அதில் தான் சிப்ஸே போடுவாங்க. இப்போ இந்த மரத்தில் வந்து கொஞ்சம் எறும்பு, அதாவது கட்டெரும்பு, மொசுறு சொல்லுவாங்க, அது கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. நான் என்ன செஞ்சிட்டேன் அப்படின்னா அப்படியே நம்ம எடுத்தோம் அப்படின்னாக்கி அதில் வந்து எறும்பு எல்லாமே நமக்கு வந்து கடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் அதை போடணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு வாளியில் தண்ணி வச்சு நான் என்ன செஞ்சிட்டேன் அப்படின்னா அந்த வாழைக்கொலையை அப்படியே நம்ம என்ன செஞ்சாச்சு அப்படின்னா முக்கி எடுத்தாச்சு. இப்போ இந்த வாழைக்காயும் எங்கள் வீட்டில் உள்ளது தான். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து ஒரே நாளில் தான் போடுவோம். இல்லைன்னா ரெண்டு ரெண்டு காயாக வச்சு போடலாம். டெய்லி நம்ம போடுறதுக்கு டைம் இருக்காது. அதனால் நான் என்ன செஞ்சிட்டேன் அப்படின்னா மொத்த வாழைக்காயும் ஒரே நாளில் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா சிப்ஸு போட போகிறேன். இப்போ இந்த வாழை கொலையிலேருந்து நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா வாழைக்காயை தனித்தனியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஸ்கின் எல்லாத்தையுமே பீல் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா சிப்ஸ் போட்டுக்கலாம். இதே வாழை மரத்தை நான் கட் பண்ணுறப்ப வாழைத்தண்டு ரெசிபி போட்டிருந்தேன். அதை வந்து லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க வாழைத்தண்டு வந்து ஒரு வித்தியாசமான முறையில் எப்படி வைக்கலாங்கிறதையும் நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன். வேணுங்கிறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். இப்போ இந்த வாழைக்காய் எல்லாத்தையுமே கட் பண்ணியாச்சு. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வாழைக்காய் நல்லா விளைஞ்சிடுச்சு. பழுத்தாலும் பழம் நல்லா இருக்கும். ஆனால் சிப்ஸு போடணும் அப்படிங்கிறதுக்காக நான் என்ன செஞ்சிட்டோம் அப்படின்னா எல்லாமே அந்த எறும்பு வேறு கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. அதனால் இது எல்லாத்தையுமே இந்த வாட்டி சிப்ஸு போடலாம் அப்படின்னு எடுத்தாச்சு. ரெண்டு சீப் கிடச்சிச்சு நமக்கு வாழைக்காய். இவ்வளோ காய் இருந்திருக்கு ஒரு மரத்தில். ஒரு வாட்டி தான் அந்த வாழை கோலை விடும். அதுக்கப்புறமா நம்ம வந்து அந்த மரம் வந்து யூஸ் பண்ண முடியாது. வாழைத்தண்டு எடுத்துக்கலாம், வாழை இலை எடுத்துக்கலாம், வாழைக்காயும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வாழை நார் வந்து பூ கட்டுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் இந்த ஒரு வாழை மரத்துலேயே நமக்கு இருக்குது. இப்போ நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா இந்த வாழைக்காயில் இந்த லைன் இருக்கிற இடத்துல நீங்கள் கட் பண்ணிங்க அப்படின்னா அந்த ஸ்கின்னை சீக்கிரமாக பீல் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு விருப்பமான இடத்துல நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி அதில் இருக்கிற தொலி எல்லாத்தையுமே எடுத்துருங்க. காய் அப்படிங்கிறதுனால நம்ம பழம் உரிக்கிற மாதிரி சீக்கிரமே அந்த தொலி வராது. கடைகளெல்லாம் ஒரு கம்பி மாதிரி ஒன்று வச்சுருப்பாங்க. சிப்ஸ் போடுற கடையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அவங்க வந்து அந்த கம்பி வச்சு என்ன செஞ்சுடுவாங்க அப்படின்னா அந்த தொலி எல்லாத்தையுமே எடுத்துடுவாங்க. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் ஸ்கின் வெளியில் வர்றதுக்கு. அந்த ஸ்கின் எல்லாத்தையும் நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம உள்ளே இருக்கிற பழம் பாருங்கள், நல்ல கலர் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மற்ற வாழைக்காய்க்கும் இந்த நேந்திரம் பழத்தில் உள்ள வாழைக்காய்க்கும் எப்படி இருக்கும் அப்படின்னா டிஃப்ரெண்ட் ரொம்ப அதிகமாக இருக்கும். இதில் தான் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும்.
இப்போ இந்த ஒரு வாழைக்காய் நம்ம என்ன செஞ்சாச்சு அப்படின்னா கட் பண்ணி எடுத்தாச்சு. ஸ்கின் எல்லாத்தையுமே எடுத்தாச்சு. உப்பு தண்ணியில் நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா அந்த கட் பண்ணி வச்ச வாழைக்காயை நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா அது கூட சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ உங்களால் இந்த கட் பண்ண முடியல, அதாவது ஸ்கின்னை வந்து கைட்டை எடுக்க முடியலன்னா வாழைக்காயை வந்து நம்ம வந்து எப்படியும் இந்த மாதிரி நம்ம காய்கறி எல்லாம் கட் பண்ணி உங்களா தொலி சீவுற மாதிரி நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா சீவி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்தாலும் நமக்கு என்ன செய்யும் அப்படின்னா அந்த ஸ்கின் வந்து ரிமூவ் ஆகிடும். உங்களுக்கு வந்து நடுசில் கோடு போட்டு அந்த ஸ்கின் வெளியே வரல அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதையே என்ன செஞ்சாச்சு அப்படின்னா அந்த உப்பு தண்ணியில் சேர்த்துட்டோம் அப்படின்னா கலர் மாறாமல் இருக்கும். சிலர் வந்து மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கிடுவாங்க. இது ஏற்கனவே கலர் நல்லா தான் வரும் இந்த chips. இப்போ பாருங்கள், இது எல்லாத்தையுமே நம்ம என்ன செஞ்சாச்சு அப்படின்னா கழுவி பாத்திரத்தில் போட்டாச்சு. உப்பு தண்ணியில் போட்டிருக்கோம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூட நமக்கு என்ன செய்யலை அப்படின்னா கலர் மாறவே இல்லை. இது இவ்வளோ வேஸ்ட் வந்திருக்கு ஸ்கின் எல்லாமே. இப்போ இதை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா குட்டி குட்டியாக கத்தி வச்சு கட் பண்ணாலும் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா வாழைக்காய் வந்து ஸ்லைஸ் பண்ணுறதுக்கு மிஷின் இருக்குது. நீங்கள் அதை வச்சுமே நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த ஸ்லைஸிங் மிஷின் இல்லை அப்படிங்கிறவங்க நீங்கள் இந்த மாதிரி நல்லா நைஸாக, ரொம்பவும் ஹார்டாக இல்லாமல் ரொம்பையும் சாஃப்டாக இல்லாமல் மீடியமாக எவ்வளோத்துக்கு எவ்வளோ நைஸாக உங்களால் கட் பண்ண முடியுமோ இந்த மாதிரி நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா வாழைக்காயை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ மிஷின் அப்படின்னாக்கி உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்துடும். இது கையில் கட் பண்ணுறது அப்படிங்கிறதுனால ஷேப்பு வந்து கொஞ்சம் தடிமனாகவும் கொஞ்சம் மெல்லிசாகவும் வரும். இதே இது நம்ம வந்து வாழைக்காய் சீவுற மிஷின் இருந்துச்சு அப்படின்னா எல்லாமே ஈவனாக ஒரே ஷேப்பில் வந்துடும். முடிஞ்சால் நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாழைக்காயை நம்ம என்ன செஞ்சாச்சு அப்படின்னா இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்தாச்சு. பாருங்கள், இது வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த மாதிரி இதுக்கு இருக்க மீதி இருக்கிற எல்லாத்தையுமே நான் என்ன செஞ்சுக்கிறேன் அப்படின்னா திரும்பியும் கட் பண்ணிவிட்டு எனக்கு இவ்வளோ தூரம் கிடச்சிருக்கு. இது எல்லாத்தையுமே நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா இனிமேல் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துட வேண்டியதான். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகட்டும். நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டோம் அப்படின்னா நம்ம வந்து அந்த வாழைக்காய் எதுவுமே அந்த பாத்திரத்தில் கீழே பிடிக்காது. அந்த டேஸ்ட்டும் நமக்கு வந்து நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அடி பிடிக்காமல் இருக்கும். அந்த வாழைக்காய் வந்து நம்ம போட்ட உடனே சில ஃப்ரை பண்ணுறோம் அப்படின்னா அது உள்ளே போட்ட உடனே என்ன செய்யும் அப்படின்னா கீழே போய் அந்த பாத்திரத்தில் ஒட்டிக்கணும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்காக இப்படி சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா சிலர் வந்து உப்பு கூட தண்ணி சேர்த்து அந்த உப்பு தண்ணியை ஆட் பண்ணுவாங்க. உங்களுக்கு உப்பு போடணும்னா உப்பு போட்டுக்கோங்க, இல்லைன்னா உப்பு தண்ணியாக கரைச்சி நீங்கள் கொஞ்சமாக நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா இந்த மாதிரி போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு அப்படின்னா chips வந்து சீக்கிரத்துலேயே வெந்துடும். எப்படியும் ஒரு பத்து நிமிஷம் ஆகும். நல்லா சூடானதுக்கப்புறமா ரெண்டு பக்கமும் நல்லா வெந்ததுக்கப்புறமா நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா சிப்ஸை நம்ம வந்து எண்ணெயிலேருந்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கலர் மாறி இருக்குது. இது வந்து மஞ்சள் பொடி நம்ம சேர்க்கணும்னு அவசியமே இல்லை. நேந்திர பழத்தில் உள்ள காய் அப்படிங்கிறதுனால இது வந்து கலரே அப்படி தான் வரும்.
நம்ம எதுவுமே சேர்க்க வேண்டாம், எந்த மஞ்சள் பொடி எதுவுமே சேர்க்க வேண்டாம். நமக்கு chips கலருக்கு அதுவே கிடச்சிரும். இது நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. டீப் ஃப்ரை பண்ணிவிட்டு அதில் இருக்கிற எண்ணெயெல்லாம் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும். ஒரு ஒரு chips எடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்குது அப்படின்னா அது இன்னும் நல்லா மொறுமொறுப்பாக ஆகிற வரைக்கும் நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா பொரித்து எடுத்துக்கோங்க. ரொம்ப நம்ம வந்து டீப் ஃப்ரை பண்ணிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிடும். நான் ஃபஸ்ட் டைம் போடுறப்ப டீப் ஃப்ரை ஆகிடுச்சு. எண்ணெய் நல்லா சூடாக இருந்துச்சு, வெந்துடுச்சான்னு நான் செக் பண்ணிகிட்டே இருந்தேன். அப்போ வந்து கொஞ்சம் கூடுதலாக ஃப்ரை ஆகிடுச்சு. ஆனால் அதுவும் டேஸ்ட் இருந்துச்சு. அதனால் நான் நெக்ஸ்ட் டைம் எடுக்கப்ப என்ன செஞ்சுட்டேன் அப்படின்னா அதுக்கு முந்தின ஸ்டேஜில் எடுத்தாச்சு. எண்ணெயெல்லாம் நல்லா வடிகட்டணும். வடிகட்டிட்டு நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா சிப்ஸை நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். இருக்கிற எல்லாத்தையுமே நான் என்ன செஞ்சுட்டேன் அப்படின்னா பொரித்து எடுத்தாச்சு. இப்போ பொரித்து எடுத்ததுக்கப்புறமா உப்பு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. வத்தல் பொடி தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வத்தல் பொடி சேர்த்துக்கோங்க. காரமாக சாப்பிடுவீங்க அப்படிங்கிறவங்க காரத்துக்கு நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா வத்தல் பொடி சேர்த்துக்கலாம். இல்லை கிட்ஸ் எல்லாருமே நீங்கள் சாப்பிடணும், காரம் கம்மியாக சாப் சாப்பிடுவீங்க அப்படின்னா நீங்கள் வந்து வத்தல் பொடி சேர்க்க வேண்டாம், உப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பெரிய பாத்திரத்தில் நல்லா இந்த மாதிரி ஆற வச்சுருங்க. ரொம்பயும் ஆறக்கூடாது. அதுக்கப்புறமா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா chips வந்து பதுத்து போகாமல் இருக்கும், நமத்து போகாமல் இருக்கும். ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ், அதுவும் ஹோம்மேட் chips எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஹைப் பண்ணுங்கள். Thank you.